Happy birthday to you.
Birthday to you. இன்றையிலேருந்து சஞ்சனா டீச்சராக வரும் மட்டும் இருக்க படிப்பு செலவு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட்? சரியா? உண்மையாதான் நாங்கள் ஒரு சிறிய பரிசு ஒன்று இந்த நேரத்தில் கொடுக்க போகிறோம். வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். இன்றைக்கு எல்லாருமே வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சஞ்சனாவின் பிறந்த நாள் கொண்டாட்டம். என்ன சஞ்சனா, இன்றைக்கு வந்து சிறப்பிக்க போகிறோம். சஞ்சனா பார்த்தீங்கன்னாவே ஒரு ஏஞ்சல் மாதிரி வெள்ளை ட்ரெஸ்ஸில் கொம்பு வச்சு ஏஞ்சல். என்ன சஞ்சனா, பிடிச்சிருக்கா ட்ரெஸ்? நல்லா இருக்கா? சரி, வளமையை விட இந்த பிறந்த நாள் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல். வளமையாக அம்மா அப்பா உங்களோட வீட்டுக்காரர் அதோட நீங்கள் வந்து கொண்டாடுவீங்க. இந்த முறை வந்து உலகத்தில் இருக்கிற பல சொந்தங்கள் வந்து சஞ்சனான பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சினோம், உங்களை வாழ்த்தி இருக்கணும், மற்றது எதிர்பார்ப்போட காத்திருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். சஞ்சனா பார்க்க கதைங்க சஞ்சனா பயத்துக்கு சொல்ற மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க நாலு.
லிட்டில் ஃபிங்கர்
உண்மையாதான் கணக்கு பேர் வந்து சஞ்சனாவுக்கு விஷ் பண்ணியிருந்தவர். அந்த குட்டிக்கு வந்து வாழ்த்து சொல்லுங்கோ, அந்த குட்டிக்கு வந்து கேட்டதா சொல்லுங்கோ, அந்த குடும்பத்தை கேட்டதா சொல்லுங்கோ அப்படின்னு கணக்கு பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சோம். அப்போ இந்த பிறந்தநாள் வந்து சரியான ஒரு ஸ்பெஷல். சரியா? எத்தனை பேர் பார்க்கணும். அப்போ இன்றைக்கும் வந்து சஞ்சனா அந்த பிறந்த நாளை வந்து பல பேர் பார்க்க போயினோம்.
வானவத்தை எடுத்துக்கிற மாதிரி சஞ்சனாவத்தை எடுத்துக்கிறீங்க.
இதில் நாங்கள் வந்து குடும்பத்தோடு தான் நாங்கள் செய்யணும், பெருசாக யாரையும் வந்து கூப்பிடல. ஆனால் இந்த முறை எங்களுடைய யூடியூப் குடும்பத்தோட அப்படியே போக போகுது. என்ன எல்லாரும் பார்க்க போயிடும். சஞ்சனாக்கு இந்த நேரத்துலையும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சு கொள்கிறேன். என்ன பிரச்சனைன்னா வந்து இன்றைக்கு சஞ்சனாக்கு ஸ்கூல் கட் பண்ணலாம் போயிட்டு, இல்லாட்டி சஞ்சனா நின்றுருக்கும்.
முடியல,
சஞ்சனாக்கு எக்ஸிபிஷன் உண்டு, அப்போ போயிட்டு 1:30க்கு தான் வந்தது.
ஐயோ.
அதுதான் பிரச்சனையாக போச்சு. இல்லாட்டி வளமையாக நாங்கள் ஸ்கூல் படிக்க வந்து இந்த பிறந்த நாள் ஒன்றுக்கு தான் வந்து கலர் உடுப்போட போடலாம், புது உடுப்பு வேண்டிட்டு கலரில் போடலாம். அவள் இன்றைக்கு சஞ்சனாக்கு அதுவும் போடலாம் போயிட்டு அதுதான் மிஸ் ஆயிட்டு. ஆனால் இன்றைக்கு கலர் உடுப்பு போடாட்டியும் பிரச்சனை இல்லை.
கலர்
சஞ்சனா சத்தி காய்ச்சல்னு சொல்லி லீவ் அடிச்சுட்டு நின்றுருக்கு.
லீவ் எடுக்கலாம். போயிட்டு
நாங்கள் வந்துக்கிறோம் தானே, இன்றைக்கு மிஸ் ஆயிட்டு சஞ்சனா. சஞ்சனா ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்திருக்கிறா, வாங்க கம் ஆன். என்ன பேர் உங்களுக்கு? அங்கே பாருங்க, என்ன பேர் உங்களுக்கு?
கிட்ட சஞ்சனா கிட்ட வாங்க.
எனக்கு அபிசா. எங்க உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா? ஆ, அடிப்பாவா? ஏன் நீங்க அடிக்கிறீங்களா?
நீங்க அடிக்கிற, நீங்க பொய் சொல்லக்கூடாது, நடக்கும்.
அப்போ பர்த்டே விஷ் பண்ணிட்டீங்களா? எத்தனை மணிக்கு பண்ணீங்க?
வந்த உடனே.
அப்போ விஜய் 12 மணிக்கு இல்லை பர்த்டே விஷ் பண்ணணும். அவ நேற்று கேட்க சொன்னேன், யார் யாருக்கு சொன்னேன்னா நான் கபிசாக்கு மட்டும்தான் சொன்னான், வேற ஒருத்தருக்கும் சொல்லல. கபிசா தான் இந்த பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னான். என்ன சஞ்சனான கதைக்காண்டி இந்த கணக்கு பேர் பார்த்து கொண்டிருக்கணும். சரியா? இன்றைக்கு இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ன மாதிரி போகுதுன்னு வேறுங்க. என்னென்னு சொல்கிறது, முதல் எல்லாமே வந்து குடும்பங்கள் எல்லாருமே சேர்ந்து அன்பாக கொண்டாடுகிற ஒரு நிகழ்வாக வந்து இந்த நிகழ்வு இருக்குது. அதோட சாப்பாடுகள் எல்லாமே வந்து கடையில் எடுக்கல, சாப்பாடுகள் எல்லாமே வந்து இதில் சமைச்சு இங்கே வேலைப்பாடுகள்லாம் நடந்து கொண்டு இருந்தது. என்ன சஞ்சனா, சஞ்சனாக்கு. ஆனால் இது வரைக்குமே நான் கேட்டு நான் என்ன கிஃப்ட் தாரது என்ன கிஃப்ட் தாரேன் அவள் சொல்லவே இல்லை.
இன்னும் சொல்லி முடியல.
நான் கிஃப்ட் வேண்டவே இல்லை, ஒரு கிஃப்ட்டுமே இல்லை மாமாட்ட. என்ன செய்ய போறீங்க?
நீங்கள் வேண்டி தந்த கிஃப்டே எனக்கு காணும். அதை விட நீங்கள்
என்னடி வேண்டி தந்தா?
என்ன பண்ணி
வந்ததே எனக்கு காணும்.
ஒன்றும் வேண்டி தரையில.
நீங்கள் வந்ததே எங்களுக்கு காணும்.
எங்களுக்கு தெரியாம என்ன பண்ணி கொடுத்த நீங்க?
வந்தது எங்களுக்கு. ஐயோ பாத்தீங்களா? ஓ, அந்த 4 பொடியங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா தான் சமாளிக்க போறாள்னு நினைக்கிறேன். இப்பவே சொல்றாள், நீங்க வந்ததே காடு வெட்டுவாரு.
அப்பா அது உண்மை இல்லையா? அப்பா அது உண்மை இல்லையாக்கும் என்ன?
ஆ, நாங்க ஒன்றும் வேண்டையில, நாங்க ஒன்றும் வேண்டி தரையில.
அந்த நாங்க சொன்ன மாட்டோம் கதை கேட்க.
பாப்போம்மா, உண்மையா ஒன்று மாமாட்ட ஒன்றும் இல்லை. சரி, கேக் பர்த்டேக்கு பாப்போம் என்ன நடக்குன்னு. சரியா? இப்போ உங்களுக்கு வந்து கணக்கு பேர் வாழ்த்து சொல்லி இருக்கேன், அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? கணக்கு பேர், கணக்கு மாமா மாமி அண்ணா தம்பி எல்லாருமே சஞ்சனாவை பார்த்து கொண்டிருக்கணும்.
எல்லாருக்கும் thanks.
எல்லாருக்கும் அங்கே பார்த்து சொல்லணும், அங்கே தான் பார்ப்பினோம்.
எல்லாருக்கும் thanks.
Thanks. ஏதாவது பாட்டு எதாவது பாடுவோம்மா?
நேற்று பாடிட்டேனது.
ஹாப்பி பர்த்டே செஞ்சு
இன்றைக்கு புது பாட்டு, வாழ்த்து சொல்கிற பாட்டு ஏதாவது பாடணும்.
ஐயோ
thank you சொல்ற
ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்மா?
ரெண்டுல மூணு பேர் கவிசா வந்து
ஆ, கவிசா இல்லை இல்லை, அதான் கவிசாவே இருந்தா நாங்க இல்லை, நாங்க இந்த உலகில நல்ல ஆளை என்ன கொண்டு என்னக்கா பாட்டா?
அவன் ரெண்டு நாளைக்கு நீங்களும் சஞ்சனா அப்ப ரெண்டு பேரும் படிக்கட்டும்.
ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று பாட்டு படிப்போம் பிறந்த நாளுக்கு.
டீச்சரை பற்றி பள்ளிக்கூடத்தை பற்றி
ஆ சரி, என்னவா வரணும்னு நீங்கள் யோசிக்கிறீங்க?
டீச்சர்
டீச்சரா? கட்டாயமே பிள்ளை டீச்சராக தான் பெற போகுது. இப்போ நீங்கள் என்னவா வரணும்னு யோசிக்கிறீங்க? டாக்டர். அப்போ உவாக்கு பக்கத்துல இருந்தா ஊசி போட்டுருவா, அவாக்கு பக்கத்துல இருந்தா அடிபடும், உவாக்கு பக்கத்துல இருந்தா ஊசி போட்டுருவா. சரி, சஞ்சனாவும் நேற்று
நாங்க தள்ளி நிற்போம். அப்ப நாங்க தள்ளி நிற்போம்.
சரி, இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியே பாருங்க. இப்படியான மகிழ்ச்சியான நிகழ்வு இன்றைக்கு நடக்கிற நிகழ்வு உங்களோட குடும்பத்தில் நீங்கள் செய்கிற நிகழ்வாக வந்து நீங்களே உணர்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த மகிழ்ச்சியான தருணங்களை நீங்களுமே வந்து அனுபவிங்க. இது எங்களோட குடும்பம் மட்டுமில்லை, உங்களோட குடும்பம். இது எங்களோட கொண்டாட்டம் இல்லை, உங்களோட கொண்டாட்டம். என்ன வாழ்த்து. பாய் பாய். இல்லை, கேக் பட்டை வாங்க ஒன்று கூப்பிடுங்க, கூப்பிடுங்க சஞ்சனா.
கூப்பிடுங்களேன்.
சஞ்சனா வைக்கப்பட்டு கொண்டு இப்போ சஞ்சனாண்ட வீட்டை பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்றது, அப்படி அங்கால கோழி, சஞ்சனான கோழி எங்க
அங்க நிக்கிறா.
அதுதான் அவங்க கறி, அதைத்தான் கறி காய்ச்சுறாங்க.
நான் என்கிட்ட பொறிச்சு விட்டுறான்.
அம்மா இந்த செல்லக்குட்டி அங்க அனில்,
சின்ன சின்ன கோழி ஒன்று நிற்குது.
இந்த அணில் குட்டி நிக்குது.
சரியோ?
இந்த அணில் குட்டி நிக்குது.
சின்ன அனல் குட்டியும் வளர்க்குறீங்களா?
அணில் இல்ல, அந்த கோழி குஞ்சுக்கு பேரே அணில் தான்.
அந்த கோழி குஞ்சு காணையில அந்த
இது என்ன கோழி குஞ்சுக்கு பேர் அழிலட்டு பாத்துறாது. ஒரு சின்ன கோழி குஞ்சு ஒன்று நிற்கிது, அதுதான் அவாண்ட செல்ல பிராடி. ஆனால் இங்கே சுற்றி நிற்கிறவங்க எல்லாமே அதை கேஎஃப்சி மாதிரி ஃப்ரைட் போடுறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
அந்த நீங்களும் அப்படித்தானே சொன்னீங்க.
நான் இன்றைக்கு அதான் இந்த கோழிக்கறி இன்றைக்கு காட்சிப்படுது, நூடுல்ஸும் கோழிக்கறியும் அதில் அந்த கோழியும் சேர்த்து போட்டாங்களோ தெரியல.
கோழி குஞ்சு இல்ல இல்ல, அந்த வருது வருது.
அந்த கோழியோட முழுசா உள்ள கிடந்த அவியுது.
ஐயா அந்த வருது என்ன செல்ல குட்டி
ஆ
அணில் வருது.
கொண்டாங்க.
கோழிக்கு பேர் அனில். வாங்க அம்மா, வாங்க அம்மா. அம்மா இங்கே உங்களுக்கு கணக்கு பேர் நேற்று
வந்துரு
ரைட் அம்மா, உங்களுக்கு நேற்று கணக்கு பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கணும்.
நன்றி.
அம்மாண்டா அப்படிதான் இருக்கணும் வேற சொல்லிக்கிட்டான்.
செல்லம் செல்லக்குட்டி
சந்தோஷம். அதே மாதிரி நல்ல ஒரு இதாக கடைசி மட்டுமே
டாய் டாய்
இருக்கணுமென்றான் இந்த ஆசை.
ஆசை.
நான் அம்மா மாதிரியே இருக்கணும், என் பிள்ளைகள் இருக்கிற மாதிரியே இருக்கணும்.
ஓ
அதுதான் எனக்கு தேவை.
கட்டாயம் கட்டாயம். ம் அட இவாவ கடைசியில் நல்ல ஒரு இதாக ஸ்ட்ராங்காக வளர்த்து விட்டா சரி, ஆள் ஆள் வளரும்.
அவள் வளருவாள்.
என்ன இவ டீச்சரா தடி எடுத்து அடிக்கிற விட்டு டீச்சராக கட்டாயம் பெறணும். சரியா?
எல்லாருக்கும் எங்களோட வீடியோ பார்த்து பிறந்தநாள் விஷ் பண்ணின எல்லாருக்கும் நான் குடும்பமாக நன்றி சொல்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அனைவருக்கும் நன்றி.
அம்மா சொன்ன விஷயம் வந்து இப்படியான நிகழ்வை பார்க்க அப்பா இல்லையண்டு சரியாக கவலைப்பட்டவா. ஆனால் அதுகளெல்லாம் விடுவோம், விட்டுட்டு இந்த நேரம் அதெல்லாம் விடுவோம் வேணாம்.
நான் வளர்த்ததை விட இவர் வளர்த்தாதான் கூட.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
இல்லைன்ற ஒரு தாக்கம் மனசில் இருந்தாலும் நான் இதுக்குத்தான். ஆனால் என் பிள்ளைகள் இப்படி இருந்தால் எனக்கு அந்த இழப்பீடு செய்யலாம்ன்ற நம்பிக்கை இருக்கு.
கட்டாயம் கட்டாயம். நானே இப்போ கைது வைக்கணும்னா இந்த சாப்டர் டிபார்ட்மெண்ட் அங்காலட்டு சரி சொல்கிறா டிபார்ட்மெண்ட்.
கவிசா காலுக்கு
ஏன்னா விடிய நடந்த சம்பவம் விடிய இப்படியான சம்பவம் நடக்க வந்து அம்மா தன்னை மறந்து உணர்ச்சி வசப்பட்டு அழுது மயக்கம் வந்து அப்படி கணக்கு விஷயங்கள் எல்லாம் நடந்தது. இப்படியான இந்த சந்தோஷமான நிகழ்வுல அவர் இல்லையண்டு. ஆனால் இப்போ அது வேண்டாம் வேண்டு சொன்னா சந்தோஷமா இருப்போம் என்ன அதில்
ஓ,
இப்ப கோழியை ஃப்ரை போடுறத பற்றி
ஓகே
அது ஒரு
யோசிப்போம்.
அது
சொட்டு நேரம் இருக்கும், மற்றபடி வந்துடும், இல்லாமல் போகாதானே.
இருக்கும் வந்துடும். அதான் அது அது ம் சரி,
அது இருக்கும், இருந்துட்டு இருந்துட்டான் நெடுகிலும் இல்லை.
இப்ப கோழியை பொறிக்கிறத பற்றி காய்ப்போம்.
இதை இதை இதை
வந்து
இதை பொறிப்போமா?
பொறிக்கலாம், இதை பொறிப்போம், இதை பொறிப்போம், இதை பொறிச்சுதான்
பொறிக்கிறத பற்றி காய்ப்போம். இப்ப நாங்கள் பொறிக்கிறதுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன வேணும்
இதை பொறிப்போமா?
இதை பொறிப்போமா?
பொறிக்கிறது?
ஏ அப்போ நீங்கள் கொண்டு வாங்க.
டேஸ்டா இருக்கு.
என்ன கோழி
காடை மாதிரி இருக்கு.
சரி இப்போ கேக் வெட்ட போவோம்.
அதுக்கு
விடவா?
செல்லக்குட்டி
இல்லை விடவா? போவோமா கூட்டுக்கு?
ஓ அது இப்படியே இல்லை காலுக்கு அம்மாண்ட காலுக்கு பின்னால தெரியும் நிறம்.
ஓகே.
அது நான் வளர்க்குற ரெண்டாவது பொம்பளை விடவா?
இங்க
இங்கே சமையல் வீட்டு முற்றத்தில் ஒரு அடுப்பு தான் சமையல் நட.
சமைக்கிற மாதிரி போஸ்ட் கொடுப்போம்.
இங்க நான்
டேய் அங்கே கிளிவிட போது எல்லாம் சமைச்சு முடிய கடைசியில வலிக்கிட்டு வந்து கரண்டியை பிடிச்சோன்னு நிற்கிறார். தான் தான் சமைச்ச ஒரு ஆடு.
இவாவும் அப்படித்தான், இவாவும் அப்படித்தான். சாதாரண படிக்க
ஆ ஓ விடுங்க. அங்கே நித்திரை வந்துட்டாங்க. வேற
ஸ்மைல்
இவாக்கு இன்னொரு ஷோர்ட் நேம் ஒன்று இருக்கு.
நித்திரை வந்துட்டேன்.
அந்த நேட்
இங்கே கேக் வெட்டுறதுக்கு வந்திருக்கணும் மக்கள். வேலையெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இவா ஃப்ரெண்ட்ஸா உங்களுக்கு? ஆ விஷ் ஃப்ரெண்ட்ஸாவா?
எல்லாம் ஹாப்பி. சஞ்சனாக்கு விஷ் பண்ணல
ஆ இப்போ விடியலேருந்து வாக்கு கொம்பு முளைச்சிட்டு என்ன செய்யலாம்?
இவா ஃப்ரெண்ட்
ஆ கொம்பை வெட்டி விடுவோமா?
வெட்டி விடுங்க பிடிச்சி.
பட்டா இருக்கேன் நான் கம்பெனி
கத்திரிக்கோல் தான். சரி, என்னைத்தான் வந்து கேக் வெட்ட போகிறோம். இரண்டுட்டு என்னடா
கவிசா 7 மணி டியூஷன் போகணுமா?
அதான்
நீங்க எல்லாம் இருக்கா பிரச்சனை?
நீங்கள் ஆயத்தங்கள் நடைபெறுது. குடும்பத்தோட செய்கிற ஒரு சந்தோஷமான நிகழ்வு. திரும்ப எத்தனை வயசு உனக்கு?
எனக்கு இப்ப 2 வயசு.
7 கழுத வயசாயிட்டு
20 வயசு. எப்படி இருக்கிறதா பார்த்துட்டு சொல்லுங்க.
ரொம்ப கேவலமா இருக்கு.
It's okay, பிரச்சனை இல்லை.
இதுதான் என்னுடைய அப்பா.
சரி, அவளுக்கு அடிக்கிறா.
Happy birthday to you.
பின்னுக்கடிடா.
போனுங்கடா.
அடே பின்னுக்கு அங்க அடிடா.
பின்னுக்கடிடா.
ஆக்களுக்கு படாம பின் பக்கத்தால அடி.
அம்மா நீங்க எங்க வாங்க.
அவள் பயப்படுறா.
சுட்டுடு. மற்ற இது கொளுத்து.
அதான்பா
அது நீ ஒரு முழுது எடுத்து கொண்டு.
அதான் கொளுத்துட்டு மூச்சு போட்டு திருப்பி திருப்பி மேலே போட்டுறான்.
அடிப்பேனா?
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. Right. Happy birthday to you.
Birthday to you.
Happy birthday to you.
Happy birthday
Happy birthday dear Sanjana.
Happy birthday to dear Sanjana. Happy birthday to you.
Happy birthday to you.
கேட்கவே இல்லையே, போட்டோ எடுக்கல.
சின்ன போனவங்கள
யாரும் வெட்டக்கூடாது.
Sanjana செல்ல இங்க
வெட்டுங்க. அப்படித்தான் வெட்டியோண்ட கையில் எடுத்து.
சிரிங்க, ஈன்னு சிரிக்கணும், ஈன்னு சிரிக்கணும்.
சிரிங்க சஞ்சனா, ஈன்னு தெரியும்.
ரொம்ப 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 அப்படியே கொஞ்சம் வேறு இருந்துச்சுன்னா.
ஓ, இங்கே பெரிய 9 வச்சுனாங்களா?
Right, okay.
அம்மா வாங்க.
நீ ஏன்டா
ஆமா, போங்க போங்க.
இது அப்படியே
நல்ல சிரிப்பு ரெண்டு பேரு.
அடிப்பேன்.
லிப்டிக் தெரிய சரி சஞ்சனா.
ஈ
வாயில கொஞ்சம் அடிச்சோண்டா அப்படி.
அடிப்பேன். ஆமா, இது என்ன எடுக்கிறது? எடுத்துதாங்கம்மா.
ஆ
வேற சொல்லுங்க. பாருங்க இல்ல.
வாடா போய் வா. போயிட்டான்.
சார்ஜர் எங்க இருந்தா நீ படிக்கிறபடி ஆக்கள் போக போறேன்.
உண்ட ஓர கண்டோன்னா அது
<laughs>
கேக்கு சாப்பிட அப்படியே வாய் வைக்கணும்.
சரி, நீ தான்
இவ பிறந்த நாளுக்காண்டி யாழ்ப்பாணம் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறா. சாப்பிடணும் சஞ்சனா, வடிவா சாப்பிடணும். இந்த லைட் விட்டு நின்று ரெண்டு அடிக்குது.
அதுக்கும் சரி பண்ணு. விட்டது எங்கள் கறிக்குருவி.
வரீங்களா?
சரி, உங்களுக்கெல்லாம் சொல்றேன்.
ஒரே
டேய், உன்னை விட வெள்ளையா தெரியும்.
நான் எப்படியும் அலைஞ்சிருந்தா வரும்.
நீ வெள்ளையா வந்துடு, அப்படி கொஞ்ச நாள்ல வெள்ளையா வந்துடு, கவலைப்படாத.
இங்க வரீங்க.
சஞ்சனாவோட ஆசை வள்ளியா இருக்கா?
ஏய் டூவின் போன்ல வெள்ளையா தெரியும்.
சும்மா வடிவான பொடி.
சிரியண்டா.
பாதி அடியே போடுவேன்னு.
நிவேதம்
நல்லா இருக்கு.
இங்கே நீ வெள்ளை பையன் தானே.
எனக்கு அது பிடிக்கல.
வெள்ளையா இருக்கிறதா? கருப்பாக்குவோமா? சரி, சஞ்சனாக்கு கருப்பா வர கிரீம் ஏதாவது வேண்டி தரட்டான். எல்லாரும் கருப்பா, தான் வெள்ளையா இருக்கிறபடியே பிரச்சனையா இருக்காம.
சந்தேகம்.
வெளிநாடுல இருந்து கிரீம் இறக்குவோம் கருப்பா.
அடுத்தது தீவனா.
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. அது பிரச்சனை
கடைசி அவன் வேலையில கொஞ்சம் இருக்காம அப்ப அவன் கடைசியா போப்பேன்.
நீங்க பாசமலர் டூ அவள் சொல்றான்.
என்ன என்ன அக்கா?
இது வடிவா ரெண்டு போட்டோ எடுப்போம். இல்ல போய் எடுப்போம் வடிவா.
இங்க பார்க்கணும், சிரிக்கணும். இந்த முட்டை பார்க்க சிரியடா.
இந்த அவனை வேற தான் சிரிக்கணும். வந்தா சிரிக்கிறான் வேற.
சிரிடா.
சிரிடா சிரிடா ஈ ஆண்ட சிரிப்ப வேற.
சிரி 30 42 வெள்ளம் தெரியும்.
ரைட். சரி, எல்லாரும் எதிர்பார்த்த சஞ்சனாவின் பிறந்தநாள் நிகழ்வை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஞ்சனாக்கு. இது எத்தனையாவது தடவை நான் இன்றைய பிறந்தநாள் வாழ்த்து சொல்றேன்?
4 3 நாள்
அது இன்றைக்கு மட்டும்தான் நான் சொல்லலாம். அப்ப சொல்லுவோம் என்ன இன்றைக்கு ஃபுல்லாக வந்து.
சஞ்சனா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கனவேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தது.
ம் சரி, இப்போ நாங்கள் தீர்த்துற கேக் வந்து எங்கள் சார்பில் எல்லாரும் தீர்த்துற இது சரியா? நாங்கள் மட்டும் இல்லை, சரி எல்லாரும் சாப்பிடணும். இப்படி வாயில வச்சு போஸ்ட் கொடுக்க கூடாது, அப்படியே சாப்பிடணும்.
சைனாக்கா பாப்பா சிரிச்சு
சைனாக்கா பாப்பா. சரி சரி சரி, ஓகே ஓகே ரைட். சரி ஓகே. இப்போ நீங்கள் விடியலேருந்து சொல்லலையே எங்களுக்கு என்ன கிஃப்ட் என்ன கிஃப்ட்னு. நாங்கள் கிஃப்டே வேணாம் வந்துட்டோம்.
ஒரு கிஃப்ட்டுமே இல்லை சஞ்சனா.
ஆ இங்கே கையில் வேற ஒன்றுமே இல்லை.
வேண்டாம் வந்த
என்ன செய்வோம்? போவோமா அப்போ கடைக்கு போய் வேண்டுவோமா? ஆ ஆ சஞ்சனா வேண்டுவோமா? சரி, பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, ஆனால் கையில் ஒன்றுமே இல்லை. சின்ன பொருள் ஒன்று வந்திருக்கு. யார் தந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? நாங்கள் தரையில, நாங்கள் வேண்டில்லை, நாங்கள் இதில் நித்திரோன்னு நாங்கள் வேண்டாம் விட்டுட்டு வேறு யாரோ தந்தீங்க. வேறு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் அண்ணா.
இப்போ சர்ப்ரைஸ் காரனுக்கு சர்ப்ரைஸ் பழக்கம் வேண்டாம் அவனை காலையில். அப்போ நாங்கள் ஆ அவன் சர்ப்ரைஸ் தருவான்னு உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா? அவன் இல்லை, வேறு யாரும்.
தெரியல.
சரி, அதை அப்புறம் சரி, இவாக்கு வந்து டீச்சரா சின்னன்னாவும் இல்லை, வேறு யாரோ.
சின்னனாவா?
எங்கடா குடும்பமும் இல்ல.
அது சொன்னா தான் தருவோம் வேறுண்டு. சரி, அதை வந்து கடைசியில் பார்ப்போம், சொல்லும் பண்ணு பார்ப்போம், யோசிச்சு கொண்டு இருக்கட்டும்.
ஐயோ,
சரி, உங்களுக்கு என்னவா வேற விருப்பம்?
டீச்சர்.
டீச்சர். எத்தனை வயசுல டீச்சராக வேற போறீங்க?
படிச்ச முடிய.
எப்போ படிக்க முடியும்? சரி, நீங்கள் டீச்சராக வர மட்டும் இருக்கிற உங்களோட படிப்பு செலவு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்குறோம். சரியா? நீங்கள் கட்டாயம் டீச்சராக வரணும். வருவீங்களா? சரி, இன்றையிலேருந்து சஞ்சனா டீச்சராக வர மட்டும் இருக்கிற படிப்பு செலவு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட்? சரியா? உண்மையாதான்? சரியா?
Thank you.
Okay, டீச்சராக வரணும். அப்புறம் இடையில வந்து நீ ரொட்ரமாருன்னு சொல்லக்கூடாது.
ஐயோ,
சரி, ஏன்னா வந்து ஒரு சின்ன வயசுல வந்து ஒரு இது இருக்கும். ஆனால் நாங்கள் அது பாட்டுக்கு விட்டுறணும். இப்போ சில பேர் வந்து திணிப்பினம் குடும்பத்தால் இப்படித்தான் வரணும் இப்படித்தான் வரணும். ஆனால் அந்த பிள்ளை என்ன கையில தான் இருக்கேன். இப்போ நாங்களெல்லாம் இப்படி எப்படி வரணும் ஒரு என்ன பேங்கில் ஒரு மேனேஜராக வரணும்னு சொல்லியிருப்போம்.
அதான் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும்.
அதான் அதான் அவன் இது பாட்டுக்கு விட்டுறணும். அவையில் அவையில் இதுக்கு வரவினம். சரி, சஞ்சனாக்கு வந்திருக்கிற ஒரு கிஃப்டை பார்ப்போம். என்ன பார்ப்போமா?
வெளியில போகிறோம்.
இல்லை வேண்டாம், இதில் பார்ப்போம். கண்ணை கட்டி தான் கூட்டி கொண்டு போவோம் அந்த கிஃப்ட்டுக்கு. ஆ, கண்ணை முழுங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம். சரி, சஞ்சனாக்கு வந்து எங்கள் சார்பில் நாங்கள் ஒரு சிறிய பேரை சொன்னு இந்த நேரத்தில் கொடுக்க போகிறோம். சரியா? பொம்பளை பிள்ளை என்னபடியா என்னவா இருக்கும்? சரி, ஒரு சின்ன செயின் உண்டு சஞ்சனாக்கு. ரைட், சின்ன தானா, பெருசு இல்லையா? ம், போடுவீங்களா? அம்மாவை கூப்பிடுவோம். என்ன அம்மா வாங்க
வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா,
வாங்க வாங்க வாங்க, நீங்கள் வாங்க
ஐயா நீங்கள் போட்டு
வாங்கம்மா.
வாங்க, நீங்கள் வாங்க. எங்களுக்கு இது போட தெரியாது. நான் உங்களோட மகளுக்கு நீங்கள் சூடி வைங்க.
தொப்பி
எங்கட அம்மாவுக்கு உங்களோட கண்டுபிடிக்க
நான் போடுவேன்.
விரிச்சு தருமா?
அப்படியே
ஆயிட்டு
ரைட் ரைட்,
சின்ன வேணும்.
சரி
அங்கே
சரியா?
என்ன பார்க்க
இது எல்லாருக்கும் சர்ப்ரைஸ்.
சின்னனாக்கும் தெரியாது.
இந்த நேரம் அங்கே எப்படி நின்றுருப்போம்.
அவருக்கு என்ன மாதிரி சர்ப்ரைஸ் பழக்கிறேன்னு காட்டிட்டு மாட்டாங்க.
அது சிசியன்.
அவர் தான் பார்க்கணும்.
சரி, உண்மையிலேயே எங்களுக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காங்கம்மா, கடைசி மட்டும் நாங்கள் இருப்போம். சரியா?
ஓ
நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி எங்களோட சேர்ந்தாங்களும் கட்டாயம் மட்டும் இருப்போம். சரியா?
ம் சரி, அப்படியே வச்சு என்ன உங்களை போட்டு எடுங்க.
ஒன்றுக்கு யோசிக்காங்க. சரி.
இப்போ வந்தாக்களுக்கு பார்க்குற ஆக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும், சொல்லுங்க. பார்க்குற ஆக்களுக்கு எத்தனையோ பேர் வாழ்த்து உங்களோட குடும்பத்தை.
கனவேர் வந்து சொல்லியிருக்கிறேன் வாழ்த்துக்கள். நாங்கள் எல்லாமே உங்கள்ட்ட சொல்லல, கனவேர் எக்கச்சக்கமானாக்கள் சொல்லியிருக்கோம்.
ம் தனிப்பட்ட ரீதியாக மெசேஜ் பண்ணியிருந்தவ.
நான் பார்த்தேன், நான் எங்களை நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறேனும்.
ம் அதை விட தனிப்பட்ட ரீதியாக மெசேஜ் பண்ணியிருந்தவ.
இப்படி ஒரு குடும்பத்தை தாங்க பார்க்கலன்னு சொல்லியிருக்கணும்.
ம்
இது இப்படியே நீடிக்கணும்னு நான் கடவுளை மண்டாடுறேன்.
ம் ம் ம்
எனக்காக வேண்டி நீங்களும் மண்டாடுங்க.
கட்டாயம்.
இப்படி ஒரு குடும்பத்தை தந்த இந்த மனுஷனுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
ம் கட்டாயம் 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 உண்மை.
என்னோட கூட இல்லாட்டியும் என் மனசில் இருக்கிறேன்.
ம் கட்டாயம்
நான் அவருக்கு தான் முதலாவது கடவுளுக்கு, ரெண்டாவது என் புருஷனுக்கு நான் இப்படி ஒரு ஆசீர்வாதமான குடும்பத்தை என் கையில் தந்துட்டு போன என் மனுஷனுக்கு தான் நான் நன்றி நெடுக சொல்லுவேன், சொல்லி கொண்டிருப்பேன்.
கட்டாயம். ம் ம் கட்டாயம். அவர் நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். என்ன சஞ்சனா டீச்சராக வரணும் சரியா? இனி நாங்களும் பார்த்து கொண்டு பண்ணீங்க டீச்சராக வர்றீங்களா இல்லையோ சரியா?
என் பிள்ளை என் பிறந்த நாளை பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
ஓகே சரி.
பிரேமக்காரங்க அப்ப ரெண்டு பேரும் முன்னுக்கு
காணுங்க.
சொல்லு, நீ முன்னுக்கு நீ முன்னுக்கு சின்ன பிள்ளைல போங்க.
போய் ஏ நீ அதான்
இவங்களெல்லாம் சின்ன பொடிகள்,
பக்கத்துல வந்து நிக்க வாரு சின்னன்னு தெரியும்.
உங்களை சின்ன பொடிகள்னு சொல்லி 10-15 வருஷம் ஆகும்.
உள்ளக்கா ஒன்று
அவங்க மாத்தி சொன்னாங்கன்னா நீ தான் முன்னுக்கு போயிருக்கோம்.
வீடியோ.
அதில் ஃபோட்டோ தட்டலாம், அந்த சைட் பட்டத்தில் அடிங்க ஃபோட்டோ.